இதில் போட்டிருக்கிறது ரேட்டுங்களா?
நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா? மாமி போய் நம்மளே செய்ய கற்றுக்கணும்.
அவர் தான் அவங்க ஒய்ஃப் தான் சார். ஒருத்தர் பார்க்கணும், அவங்க ஒய்ஃப் அது சுதாகர், அவங்க ஒய்ஃப் தான் சார். யார் சுதாகர் தான்.
இங்கே ஒன்று நடத்தணும், இங்கே ஒன்று நடத்தணும். டிஆர்ஓ பார்த்துக்கலாம். அது நான் சொல்கிறேன். நான் நீங்கள் எப்போனாலும் சொல்லுங்கள் சார். நாங்கள் செகண்ட் வீக் ப்ரெசன்டேஷனே பக்காவாக ஸ்லைட் போட்டு ஏன் பண்ணணும், வீடியோ அவங்களுக்கு மெசேஜ் வந்து இது எந்தெந்த செக்ஷனில் எவ்வளோ சேஃபாக இருக்குது.
பயிர் நல்லா வர்றதுக்காக செடிங்க பயிருங்க இது.
லைக் பண்ணுறானுங்க. சரி, நான் அது வாங்கிக்கிறேம்மா, ரெண்டு வாங்கிக்கிறேன்.
என்னென்ன பாரம்பரிய நெல் இதெல்லாம்.
வணக்கம், நான் கு செந்தமிழ்ச்செல்வன், இங்கே மக்கள் நலச்சந்தை காந்தி நகரினுடைய ஒருங்கிணைப்பாளர். இன்று வந்து மக்கள் நலச்சந்தை காந்தி நகரில் இர ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடத்துவது என்கின்ற அடிப்படையில் இன்று முதல் சந்தை துவங்கி இருக்கிறது. இந்த முதல் சந்தை மிக வெற்றிகரமாக துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய துணை தலைவர் மரியாதைக்குரிய ஜிவி செல்வம் அவர்கள் துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் சென்று என்ன விற்கிறாங்க, என்ன எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க என்பதெல்லாம் கேள்வி கேள்வி கேட்டு தெரிந்து கொண்டு வாழ்த்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு சந்தையில் வந்து எண்பத்தி ஆறு சந்தை கடைகள் இடம்பெற்றிருக்கிறது. இவர்கள் வந்து வேலூர் மட்டும் இல்லாமல் வேலூர் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அது மாதிரி மா திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் வெகு தொலைவிலிருந்து கூட திருப்பூர் மாவட்டத்தில் வந்திருக்காங்க, சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. இவர்கள் எல்லாமே வந்து இந்த சந்தையினுடைய அடிப்படை நோக்கமே வந்து மக்களுக்கு வந்து இயற்கை விவசாயத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தணும். அந்த அடிப்படையில் அந்த இயற்கை விவசாய பொருட்கள் எந்தவித இடைத்தரகர்கள் மூலம் வராமல் நேரடியாக விவசாயிகள் மூலம் வாங்குறாங்க. இந்த சந்தையினுடைய மிக அடிப்படை நோக்கம் அதுதான். இதனால என்ன, இரண்டு பக்கமும் லாபம் அடைகிறாங்க. விவசாயம் யாருக்கும் கமிஷனோ வேறு எந்த கட்டணமும் அவங்க கொடுக்கல. இந்த பக்கம் மக்களும் பொறுத்தவரை நேரடியாக வாங்குறாங்க. அதே போல் விவசாயிகளிலிருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாங்க, புதுசாக வாங்குறாங்க, ஃபீல்டுலேருந்து நேராக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ காய்கறிகள் எல்லாம் வந்து காய்கறிங்க, பழங்க, கீரைங்க, மூலிகைங்க, எல்லா வகையான நிலத்திலிருந்து வரக்கூடிய எல்லாமே இங்கே விற்பனைக்கு வ வந்திருக்குது. இந்த சந்தையினுடைய இன்னொரு சிறப்பு அம்சமாக
கொஞ்சம் வெயிட் மேலே.
இயற்கை விவசாய பொருளை விற்றது போக மீதியை வந்து மதிப்பு கூட்டி தான் மக்களுக்கு கொண்டு போய் விற்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த வகையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் இந்த சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. எப்படி விவசாயி நேரடியாக கொண்டாந்து விற்கிறாங்கன்னு சொன்னோமோ அதே போலவே உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் முனைவோர், குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், அவங்க உற்பத்தி செய்த இங்கே மக்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து காட்சிப்படுத்தி விளக்கி அவங்களுக்கு விற்றுட்டு போகிறாங்க. இது ரொம்ப மகிழ்வான விஷயம்.
இந்த பாரம்பரிய அரிசியில்
இன்றைக்கி இது செய்துட்ருக்கோம். அதே போலவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் பாரம்பரிய அரிசி விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பொதுவாக இந்த மாதிரி அரிசி வேணும்னு சொன்னால் யார்கள் இருக்குது என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்களுக்கு பார்சல் அனுப்பணும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை விற்பனை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளே இங்கே வந்து கொண்டாந்து விற்கிறாங்க. இது வந்து மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, அது மாதிரி எல்லா வகையான பாரம்பரிய அரிசி வகைகள் கொடுக்குறோம். அதே போல் சிறுதானியங்கள். இன்றைக்கி வந்து நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் அரிசியை மட்டும் நம்ம பயன்படுத்துறதால இது சர்க்கரை தொடர்பான நிறைய நோய்கள் வர்றதுக்கு அது ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. அப்போ எல்லா வகையான உணவு வகையிலையும் சாப்பிட்றதுன்றது இன்றைக்கி அடிப்படை தேவை. குறிப்பாக சிறுதானிய வகைகளை மக்கள் சாப்பிட்ணும். அதுக்காக என்னென்னா சிறுதானியமாகவும் கொடுக்குறோம், எல்லாமே கிடைக்குது. கம்பு, கேழ்வரகு எல்லாமே வந்து
தானியமாகவும் கிடைக்குது, மதிப்பு கூட்டு.
இது இதுவும் கிடைக்குது. அது மதிப்பு கூட்டப்பட்டு அந்த பொருளாகவும் இங்கே விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் பொதுமக்கள் அனைவரும் இந்த சந்தைக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடைபெறும். எல்லோரும் ஆதரவு தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில்.